ப்ளவுஸ்ல நம்ம அந்த த்ரீ டாட் வந்து எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்றது அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் வச்சு நான் தைச்சிட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து இப்படி ஷேப் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதுல வந்து இந்த சைடுல ஒரு கால் இன்ச் அளவுல மட்டும் வந்து விட்டுறலாம். ஏன்னா அது கொப்பி பீஸ் பீஸ் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த பட்டி வந்து பாத்தீங்களா, அதை வந்து இப்படி மடிச்சோம் அப்படின்னா இதோட இந்த நம்ம ஃபர்ஸ்ட் டாட் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். இப்போ அந்த இடத்த நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளார இருக்கிற இந்த பிசுரை வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வச்சு இதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நீங்க வந்து டேப் வச்சு கூட வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு மார்க்கும் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இது வந்து கிராஸா வந்திருக்குது. நமக்கு அளவு பிளவுஸ்ல வந்த டாட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து கிராஸா தான் வந்து வந்திருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கட்டும் இந்த இடத்துல ஒரு சின்ன கட்டும் கொடுத்துறேன். கொடுத்ததுக்கு அப்புறமேலு இதுல வந்து நம்ம எப்படி வந்து எடுத்துருக்கோமோ அதே மாதிரியே வந்து இப்போ வச்சுட்டு இந்த ரெண்டு டாட்டும் வந்து ஒண்ணா இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் கஸ்டமர் வந்து இதுல இருக்கிற மாதிரியே பிடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைன்னா நம்ம வந்து அந்த ஷோல்டர் நீர் வர மாதிரி தான் வந்து டாட் பிடிக்கிறது. இப்போ இதோட லென்த்துக்கு நான் வந்து பிடிச்சிட்டேன், எவ்வளவு தூரம் வருதோ அந்த அளவுக்கு. இப்போ இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் தையல் வந்து போட்டாச்சு. அதே மாதிரியே வந்து அதே அளவுல இன்னொரு டாட்டையும் வந்து இது மேலேயே வச்சு நம்ம வந்து இதை பிடிச்சிக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணாதான் வந்து பிடிக்கும். ஆவரேஜா நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது ஒரே மெஷர்மெண்ட்ல. இப்போ செகண்ட் டாட் செகண்ட் டாட்டுக்கு இதை வந்து நான் ரெண்டா மடிச்சிருக்கேன். அதே போலவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுலயும் நம்ம வந்து ரெண்டா மடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல கால் இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இதோட லென்த் வந்து எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்துட்டு செகண்ட் டாட்டோட லென்த் இவ்வளவு தூரம் வருது, அதை மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டா இருக்கு. இப்போ நான் செகண்ட் டாட்டும் வந்து போட்டுட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே போலவே வந்து இதுலயும் நம்ம வந்து செகண்ட் டாட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன் ரெண்டு பக்கமும் ஒரே இதை வச்சு நம்ம வந்து பிடிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அப்பதான் ரெண்டு அந்த கப் சைஸ்மே வந்து ஒண்ணு போல இருக்கும். இல்லைன்னா ஒண்ணு ஒரு மாதிரியும் இன்னொன்னு இன்னொரு ஷேப்லையும் வந்து வந்துடும். அந்த அளவு வந்து மாறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒண்ணை வச்சு ரெண்டு சைடுமே வந்து நம்ம வந்து பிடிச்சுக்கிறது. அடுத்தது இப்ப தேர்ட் டாட் வந்து போட்டுடலாம். தேர்ட் டாட் போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆம்போல் கிட்ட இருந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கறத வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஷோல்டர்ல இருந்து கால் இன்ச் அளவுல வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஷோல்டர்ல மேல வந்து கால் இன்ச் நம்ம தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை விட்டுட்டு இந்த தேர்ட் டாட் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டாட்டையும் தேர்ட் டாட்டையும் இப்போ இந்த இது போல எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டா வந்து வந்துரும் அழகா. இப்போ இதோட உயரத்தை வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கறத வந்து பாத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் டாட் வந்து இந்த இடத்துல தான் வந்து வருது. இதையும் நான் இதையும் வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிறேன். இப்படி வைக்கும்போது நமக்கு அந்த தேர்ட் டாட்டோட அளவு வந்து வந்துருது. இப்போ அதே போலவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியா இருக்கா அப்படிங்கறதையும் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு டிஸ்டன்ஸும் இது கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு இதுவுமே வந்து கரெக்டா இருக்கு. இப்போ தேர்ட் டாட்டும் வந்து போட்டாச்சு. இதே போலவே நீங்களும் வந்து இந்த சைட்லயும் வந்து போட்டுக்கிறேன். நான் இதுல வந்து சிங்கிள் ஸ்டிச் தான் வந்து போட்டிருக்கேன். இது சரியா இருக்கா அப்படிங்கறத நம்ம இப்போ போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து டபுள் ஸ்டிச் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது சரியா இருக்கா இல்லையான்னு எப்படி பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நம்ம வந்து இப்படி திருப்பி விட்டு போடும்போது நல்லா வந்து ஷேப்பா நமக்கு வந்து இருக்கும். இப்ப பாருங்க, நான் வந்து எதுவுமே பண்ணல, சும்மா அந்த டாட் அந்த கூறு இது எல்லாத்தையும் வந்து இப்படி கரெக்டா எடுத்து விட்டுட்டு இப்படி நான் வந்து போடுறேன். போடும்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து அது ஷேப்பா எவ்வளவு அழகா வந்து தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.